அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، والفجر وليال عشر والشفع والوتر. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் நீ உலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கே. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தஆலா இந்த துல்ஹஜ் பிறையினுடைய முதல் பத்தை பற்றி உண்டான ஒரு சிறப்புகளை அல்லாஹு தாலா குறிப்பிட்டு காட்டுகின்றான். அது மட்டுமல்லாது அந்த 10 நாட்களில் செய்யக்கூடிய அமல்களை, அதாவது இப்பொழுது நமக்கு பிறை தென்பட்டு நாம் என்ன செய்கிறோம், முதல் பிறையில் அமர்ந்திருக்கின்றோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் இந்த 10 நாட்களில் எல்லா விதமான நன்மைகளையும் செய்யக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. அந்த வகையில் இந்த 10 நாட்களை பற்றி உண்டான ஒரு சிறப்புகளை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் வரலாற்று குறிப்புகளும் நமக்கு ஒரு சிறந்த பாடத்தை தரக்கூடியதாக இருக்கின்றது. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா இந்த 10 நாட்களை பற்றி குறிப்பிடும் பொழுது இவ்வாறு சொல்வான்: வல் ஃபஜ்ர், விடியற் காலையின் மீது சத்தியமாக, வலையாலின் ஆஷிர், 10 இரவுகளின் மீது சத்தியமாக, வஷ்ஷஃபி வல் வத்ர், ஒற்றை இரட்டையின் மீது. துல்ஹஜ் முதல் பத்தின் சிறப்பை பற்றி அல்லாஹு தாலா இந்த 3 விஷயங்களையும், அதாவது ஒற்றை இரட்டையின் மீது சத்தியமாக சொல்லி இந்த 3 விஷயங்களை அல்லாஹு தாலா சத்தியமிட்டு கூறுகின்றான். அன்பானவர்களே, அதுல துல்ஹஜ்ஜினுடைய முதல் பத்தின் சிறப்புகளை பற்றி அல்லாஹு தாலா குறிப்பிட்டு காட்டுகிறான். துல்ஹஜ் மாதத்தின் முதல் 10 நாட்களில் ஆற்றப்படும் நற்செயல்களுக்கு சிறப்பான பயன்கள் உள்ளது என்பது திருக்குர்ஆனும் அண்ணலாரின் பொன்மொழிகளும் நமக்கு தெளிவான ஒரு விஷயத்தை விவரிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அந்த முத்தான 10 நாட்களில் செய்யப்படும் நற்காரியங்களுக்கு பன்மடங்கு நற்கூலியும் உண்டு. அதன் கண்ணியம் பேணாமல் தவறிழைத்து விட்டால் கடுமையான தண்டனை உண்டு. எனவே அந்த நாட்களில் மிகுந்த கவனம் தேவை என்பதை நமக்கு வரலாற்று குறிப்புகள் நமக்கு ஒரு சிறந்த பாடத்தை தரக்கூடியதாக இருக்கின்றது. அது சார்ந்த அண்ணலாரின் பொன்மொழிகள் இவ்வாறு உபதேசிக்கின்றது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸ் திர்மிதி ஷரீஃபில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. இவ்வாறு: மாமின் ஐயாமின் அஹப்பு இலல்லாஹி ஐயுதஅப்பத லஹு துல்ஹஜ் மாதத்தின் இந்த 10 நாட்களில் நிறைவேற்றப்படும் வழிபாடுகள் மற்ற நாட்களில் நிறைவேற்றப்படும் வழிபாடுகளை விட அல்லாஹுக்கு மிகவும் விருப்பமானது என்பதை நமக்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணர்த்தி காட்டி அடுத்தது சொல்றாங்க, ஃபீஹா மின் அஷ்ரி தில் ஹிஜ்ஜதி யஅதிலு சியாம் குல்ல யௌமின் மின்ஹா பி சியாமி சனத்தின். அதாவது அவற்றில் நோற்கப்படும் ஒவ்வொரு நாளின் நோன்பும், துல்ஹஜ் பிறையினுடைய அந்த மாதத்தில் நோற்கப்படக்கூடிய ஒவ்வொரு நோன்பும் ஒரு ஆண்டு நோன்புக்கு நிகரானதாகும். அந்த 10 நாட்கள்ல செய்யப்படக்கூடிய அமல்கள் அந்த நோன்பை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது, ஒவ்வொரு நாளின் நோன்பும் ஓராண்டு நோன்புக்கு நிகரானதாகும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு நோன்பு நோத்தா அது ஓர் ஆண்டினுடைய பலனை தரக்கூடிய அளவுக்கு மிக சிறப்பு வாய்ந்த ஒரு நாட்களாக அல்லாஹு தஆலா ஆக்கி இருக்கிறான் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அது மட்டுமல்லாது வ கியாமு குல்ல லைலத்தின் மின்ஹா பி கியாமி லைலத்தில் கத்ர், அவற்றில் ஒவ்வொரு இரவில் நின்று வணங்குவதும் அல்லாஹ்வை தொழுவதும் லைலத்துல் கத்ர் இரவில் நின்று வணங்குவதற்கு நிகராகும் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்களேயானால் அந்த இரவுகளை சிறப்பான முறையில் கழிக்க வேண்டும் என்பதை நமக்கு இந்த ஹதீஸ் உணர்த்தக்கூடியதாக இருக்கின்றது. அன்பானவர்களே, இந்த செய்தி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கிறாங்க. திர்மிதி ஷரீஃபில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. வரலாற்றில் ஒரு செய்தியை நாம் பார்க்கிறோம். இந்த 10 நாட்களை அல்லாஹ் நமக்கு எவ்வளவு சிறப்பு வாய்ந்ததாக ஆக்கி தந்திருக்கிறான் அப்படிங்கிறத நாம் பார்க்கின்ற பொழுது, இறைநேச செல்வர் அப்துல் காதர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிரஹுல் அசீஸ் அவர்கள் கூறுறாங்க, குன்யத்துல் லி தாலிபின் என்ற நூலில் பதிவாக்கப்பட்ட ஒரு செய்தியை நம்ம பார்க்கிறோம். அவங்க அப்துல் காதிர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிரஹுல் அசீஸ் அவர்கள் அவங்க சொல்றாங்க, துல்ஹஜ் மாதத்தின் முதல் 10 நாட்களை யார் கண்ணியப்படுத்துகின்றார்களோ அவர்களை அல்லாஹ் 10 காரியங்களை கொண்டு கண்ணியப்படுத்துகிறான் அப்படிங்கிற ஒரு செய்தியை சொல்றாங்க. அதுல ஒண்ணு என்ன, ஆயுளில் அருள் வளம் தருகின்றான். மாஷா அல்லாஹ், அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையில எல்லா சிறு வயதிலேயே மரணத்தை அடையக்கூடிய ஒரு நிலைகளில் இந்த 10 நாட்களை நாம் கண்ணியப்படுத்துகின்ற பொழுது அல்லாஹ் நம்முடைய ஆயுளை அருள் வளமாக தந்து கண்ணியப்படுத்துகின்றான். ரெண்டாவது விஷயம், பொருளாதாரத்தை பலப்படுத்துகின்றான். அதாவது பொருளாதாரம் சில சமயங்கள்ல நம்முடைய கையில இருக்கும், அதை இழந்து தவிக்கக்கூடிய நிலைகள்லாம் இருக்கும். ஆனா அதை விட்டும் பாதுகாத்து நமக்கு வந்த பொருளாதாரத்தை அல்லாஹு தாலா பலப்படுத்தி நமக்கு உறுதியானதாக, நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையானதாக அல்லாஹு தாலா அதை நிலையான முறையில் ஆக்குகின்றான்.
மூன்றாவது விஷயம், குடும்பத்தினரை அனைத்து சிரமங்களிலிருந்தும் பாதுகாப்பான். அன்பானவர்களே, குடும்பத்தில் எவ்வளவோ சிரமங்கள் இருக்கின்றது. அந்த சிரமங்கள்லாம் நமக்கு நீங்கணும், அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு கிடைக்கணும்னா அந்த 10 நாட்களை நாம கண்ணியப்படுத்துகின்ற பொழுது அல்லாஹு தாலா என்ன செய்யறான்? நம்முடைய குடும்பத்தினர்களை சிரமங்களிலிருந்து பாதுகாக்கிறான். நான்காவது விஷயம், பாவங்களுக்கு பரிகாரமாக இந்த 10 நாட்கள் ஆக்குகின்றான். நம்ம வாழ்க்கையில் எவ்வளவோ பாவங்கள் செஞ்சிருந்தாலும் கூட அந்த பாவங்களுக்கு பரிகாரமாக இந்த 10 நாட்கள் செய்யக்கூடிய நல்ல அமல்களை அல்லாஹு தாலா என்ன செய்யறான்? பாவங்களுக்கு பரிகாரமாக ஆக்குகின்றான், மன்னிக்கின்றான். அது மட்டுமல்லாது ஐந்தாவது விஷயம், நன்மைகளுக்கு பன்மடங்கு நற்கூலியையும் வழங்குகின்றான். நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு வணக்கத்தையும் அல்லாஹு தாலா லைலத்துல் கத்ர் இரவில் வழங்கக்கூடிய வணக்க வழிபாடுகளுக்கு நிகராக அல்லாஹு தாலா ஆக்குகின்றானே ஆனால் அது எவ்வளவு பெரிய ஒரு சிறப்பு, நற்கூலியை பெற்றுத்தரக்கூடியதாக இருக்கின்றது. அது மட்டுமல்லாது ஆறாவது விஷயம், மரண வேதனையை விட்டும் அல்லாஹு தாலா நம்மளை என்ன செய்யறான்? லேசாக்குகின்றான். மரண தருவாயில எவ்வளவோ சிரமப்படக்கூடியவங்க இருக்கிறாங்க. ஆனா அந்த மரண வேதனையை விட்டும் அல்லாஹு தாலா நம்மை பாதுகாக்கிறான் அப்படிங்கிற நாம் பார்க்கிறோம். அது மட்டுமல்லாது ஏழாவது விஷயம், மண்ணறையின் இருளை நீக்கி ஒளியை தருகின்றான் அல்லாஹ். மண்ணறை என்பது இருளானதாக இருக்கும், ஆனா முஃமின்களுக்கு அல்லாஹு தாலா ஒளியானதாக ஆக்குகின்றான் அப்படிங்கிற நாம் பார்க்கிறோம். எட்டாவது விஷயம், நன்மை தீமைகளை எடை போடும் தராசை நன்மைகளால் அல்லாஹு தாலா கனமாக்குகின்றான். ஒன்பதாவது விஷயம், நரகத்திலிருந்து பாதுகாக்கின்றான். 10வது விஷயம், சொர்க்கத்தில் அந்தஸ்துகளை அல்லாஹு தாலா அதிகப்படுத்துகின்றான் என்கின்ற ஒரு 10 விதமான விஷயங்களை இறைநேச செல்வராகிய இருக்கக்கூடிய அப்துல் காதர் ஜீலானி கத்தஸல்லாஹு சரஹுல் அசீஸ் அவங்க என்ன செய்றாங்க, இந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய 10 நாட்கள் எவ்வளவு சிறப்பு வாய்ந்தது என்பதை பற்றி உண்டான ஒரு தகவலை அல்லாஹ் நமக்கு அழகான முறையில் உணர்த்தி காட்டியிருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட முதல் பிறையை நாம் அடைந்திருக்கின்றோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் அந்த 10 நாட்களையும் துல்ஹஜ் மாதத்தையும் சிறப்பான முறையில் கழிக்கக்கூடிய நன்மக்களாக அல்லாஹு தஆலா ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.